பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 19வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கனப்படுத்துகிறவர் என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். ஏசாயா 43:4. நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆமீன். தகப்பனே, உம்முடைய பார்வைக்கு முன்பதாக நாங்கள் மனத்தாழ்மையால் நடக்கும் பொழுது, உண்மையாய் நடக்கும் பொழுது, தேவாதி தேவன் நீர் எங்களை கனப்படுத்துவராய் இருக்கிறீரப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் எங்களை நேசிப்பீர் என் தகப்பனே. ஆமீன் அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய கண்களிலே எப்பொழுதும் எங்களுக்கு கிருபை உண்டாகட்டும். நன்றி அப்பா. யோவான் 12:26. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா ராஜா. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு கர்த்தர் நீங்க கொடுத்திருக்கிற பரலோக வேலையை உணர்ந்து பெற்று அதன்படி நாங்கள் செயல்படும் பொழுது பிதாவாகிய தேவன் ஏற்ற வேளையிலே எங்களை நீர் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறீர். ஆமீன். தகப்பனே, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்க சுயபுத்தியை நம்பி நாங்கள் ஊழியம் செய்யாதபடிக்கு தேவ சித்தத்தை அறிந்து உங்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு உம்முடைய வழியிலே நடக்கத்தக்கதான கிருபை தாரும் ஆண்டவரே. நன்றி அப்பா. நீதிமொழிகள் 3:35. ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள், மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் ஞானவான்களாய் இருக்க கிருபை தாங்கப்பா. நன்றி ஆண்டவரே. புத்தி இல்லாத மதியினை போல் நாங்கள் நடக்காத படிக்க கர்த்தாவே, உங்க சத்திய வசனங்கள் வாசிக்கும் பொழுது எங்களுக்கு தெளிந்த புத்தியை தேவன் அருள் செய்கிறீர் ஆண்டவரே. உங்களுடைய வசனமே எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே ஒட்டி மறைந்திருக்கிற எல்லா மதிகேடான காரியங்கள் விலகி ஓடுமே. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உம்முடைய வார்த்தை என்ற வெளிச்சம் எங்கள் கண்கள் பார்த்து எங்கள் உதடுகள் வாசிக்கட்டும், இருதயத்தில் அது பதியட்டும் என் தகப்பனே. நன்றி அப்பா. நீர் எங்களை போதித்து வழி நடத்துகிற பிரதான ஆசாரியராயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரங்களை நாங்கள் கெட்டியாய் பிடித்துக் கொள்ள வேண்டும் என் ராஜா. நீர் எங்களை பிடித்துக் கொள்ளும் என் தகப்பனே. ஒருபோதும் எங்களை விட்டு விலகாத தேவனாய் இருக்கும்படியாக நாங்களும் உமக்கேற்றபடி ஜீவிக்க கிருபை செய்தருளும். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நீதிமொழிகள் 29:23. மனுஷருடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான். ஆமீன். பிதாவே, எங்களுடைய இருதயங்களிலும் எங்கள் சிந்தனைகளில் எப்பொழுதும் மனத்தாழ்மை என்ற உணர்வு இருக்கட்டும் ராஜா. தகப்பனே, அகந்தையோ பெருமை என்ற ஆவி எங்களுக்குள்ளே இராதபடி காத்துக்கொள்ளுங்க. தேவன் இதை வெறுக்கிறீர் ஆண்டவரே. ஆமீன். பிதாவே, பெருமை உள்ளவனை நீர் தாழ்த்தி போடுவீர் ராஜா.
தகப்பனே, எப்பொழுதும் உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிருபை உண்டாக வேண்டுமானால் கர்த்தருக்கு முன்பதாக நாங்கள் மனத்தாண்மையால் நடந்தால் மாத்திரமே முடியும். ஆமீன் பிதாவே. அந்த மகா வலிமையான அந்த குணத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தகப்பனே, எங்களுக்குள்ள மேட்டிமையான சிந்தனை வரக்கூடாது தகப்பனே. ஆவியானவரே, நீங்க வெறுக்கிற அந்த பெருமையின் ஆவி எங்களுக்குள்ள வரக்கூடாது என் தகப்பனே. அப்பா, இறங்குவீராக ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவ்வேளையிலும் கூட தேவ சமூகத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, நீங்க மழையை கட்டளையிட்டதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அமீன் அப்பா. அந்த கடுமையான கோடை வெயிலிலே ஒரு குளிர்ச்சியான மழையை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இவ்விடங்களில் எல்லாம் ஆண்டவரே கோடை வெயில்னால பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கேயும் ஆண்டவரே உம்முடைய கிருபை உண்டாகட்டும். மழையை நீர் ஆசீர்வதித்து தாங்க ஏசப்பா. ஒரு ஆசீர்வாதமான மழையை நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. எந்த விதமான இடையூறு இராதபடி காத்துக்கொள்ளுங்க. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அப்பா, எங்கள் தேசத்தை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இறங்குவீராக. இமை முதற்கொண்டு குமரி வரைக்கும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பலத்த கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும் என் ராஜா. அமீன் பிதாவே, நீர் வரப்போகிறீர். உங்க வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட கிருபை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆளுகிறவருக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. பாதுகாப்பை அருள் செய்யுங்கப்பா. தெய்வ சித்தத்தின்படி செயல்பட கிருபை தாங்க. தெய்வ பயத்தை உங்களுக்கு கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, இவ்வேளையிலும் கூட எங்க தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் உமக்கு பயந்து அஞ்சி நடக்கத்தக்கதான கிருபை தாரும். தங்கள் சுய புத்தியை நம்பி இராதபடிக்கு தகப்பனே உங்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டுமே. கர்த்தாவே, நீர் வழிநடத்தும்படியாக அர்ப்பணிக்கிற ராஜா. உம்முடைய யோசனைகள் உண்டாகட்டும் என் தகப்பனே. எங்கள் தேசத்தின் இராணுவத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு இராணுவ வீரரை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. மழையிலும் வெயிலிலும் அவங்க படுகிற வேதனைகள், எங்கள் நாட்டை பாதுகாக்கும்படியாக, ஜனங்களை பாதுகாக்கும்படியாக அவர்கள் அவதிப்படுறாங்க ஐயா. தகப்பனே, நீங்க கூட இருங்க. அவங்களுக்கு நீங்க பாதுகாப்பை அருள் செய்யுங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் கட்டளையிடுங்கப்பா. இந்த பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவங்க மனைவி, பிள்ளைகள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவரீர் அவங்களுக்கு விரோதமாய் ஒரு ஆயுதமும் எழும்பாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை எங்கள் தேசத்தின் எல்லை எங்கும் நாங்கள் தெளிக்கிறோம் ராஜா. அப்பா, உங்க பாதுகாப்பு இருந்தால் போதும் என்ன ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்கள் மீது இருப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க. இராணுவத்தை ஆசீர்வதிங்க. எல்லை எங்கும் வேலி அடைங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி பிதாவே. உம்மிடத்தை ஆலோசனை பெற்றுக்கொண்டு செயல்பட கிருபை தாங்க. சுற்றி இருக்கிற ஒவ்வொரு நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. அப்பா, உங்க சுயபுத்தியை நம்பி இராதபடிக்கு, தேவையில்லாத யுத்தங்கள் வந்து ஜனங்கள் மாண்டு போகாதபடிக்கு ஆண்டவரே நீர் இறங்குவீராக. நல் யோசனை உங்களுக்கு உண்டாகட்டும் என் ராஜா. கர்த்தாவே, ஆத்துமா விலையேற பெற்றதா இருக்கிறது ஆண்டவரே.
அப்பா, கோடான கோடி ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டியுள்ளது. இராணுவத்தில் எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்காங்க. ஒவ்வொருவரையும் தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடுக்கும். இப்பொழுது தேவையானது ரட்சிப்பு மாத்திரமே உங்க சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ராஜா. ஜனங்கள் உணர்வடைவார்களாக. எல்லா பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. தேவாதி தேவனாக உம்மை நோக்கி பார்க்க கிருபை தாங்கப்பா. கர்த்தர் இறங்குவீராக. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உங்ககிட்ட ஆலோசனை கேட்கும் பொழுது அதுல சமாதானமும் உண்டு, அதுல ஞானம் விளங்கும். ஆமீன் தகப்பனே. தேசத்தின் ஜனங்கள் விக்கனமின்றி வாசம் பண்ண முடியும் தகப்பனே. மக்கு ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா. நீர் ஆலோசனையில் பெரியவராய் இருக்கிறீர் என் ராஜா. உம்முடைய ஆலோசனை எல்லா தேசத்தின் அதிபர்களுக்கு உண்டாகும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாருடைய மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்து இரக்கம் பாராட்டுங்க, தயவாய் இறங்குங்க தகப்பனே. ஆவியானவரே மனம் இறங்குங்க. தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்கக்கூடிய ஆலோசனைகளுக்கு உண்டாவதாக தகப்பனே. உண்மையாகவே தேசத்தின் ஜனங்கள் மீது அவங்களுக்கு அன்பு இருக்கட்டும் என் ராஜா. தகப்பனே இரக்கமாயிருங்க. எல்லா கடின இருதயத்தை எடுத்து போடுங்க தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீர் பேசுவீராக அப்பா. உங்க சத்தம் கேட்கப்படட்டும் என் தகப்பனே. உம்முடைய வார்த்தையை மீறி ஒரு மனுஷரும் மேற்கொண்டு செயல்பட முடியாது. நீர் என்ன சொல்கிறீரோ அதற்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தந்தருளும். எங்களையும் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாள் முழுவதும் தெய்வ சமூக பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. எல்லா தீமைக்கும் நீங்களாகி ரட்சித்துக் கொள்ளுங்க. சுகவீனமாயிருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. மன உளைச்சலோடு மன பாதிப்புல இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்க கண்டெடுத்து ஆண்டவரே அவங்களை ரட்சித்தருள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தகப்பனே ஆவியானவரே, அவங்க உள்ளத்துல இருக்கிற அந்த மன அழுத்தத்தின் ஆவி வெளியேறட்டும், அந்த பலவீனங்கள் வெளியேறட்டும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஆண்டவரே. அப்பா பிதாவே, நீர் பேசுவீராக. உங்க சத்தத்துல ஆண்டவரே ஒரு தெளிவு உண்டாகுமே என் ராஜா. கர்த்தாவே, எங்களை தூக்கி எடுத்த தேவன். ஆமீன் அப்பா. நாங்கள் மனவேதனையில மன உளைச்சல் இருக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் நீர் எங்களோடு பேசி உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களை பலப்படுத்தி இருக்கிறீர் என் தகப்பனே. அந்த வார்த்தை அவர்களுக்கு உண்டாவதாக ராஜா. அப்பா, திக்கற்று போயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரை திகைத்து தன் வாழ்க்கை என்னாகும், எதிர்காலம் என்னாகும் என்று வேதனையோடு கேள்விக்குறியோடு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பார்த்து அவர்களோடு நீர் பேசியருளும், பேசியருளும். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கரத்தினால உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை கர்த்தர் உணர்ந்தருளுவீராக ராஜா. இரக்கமாயிருங்க, கிருபையாயிருங்க தகப்பனே. ஆமீன் என் ராஜா. அவர்கள் மீது கோபம் கொள்ளாதிரும். என்ன மீறுதலா இருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு ரட்சிப்பை அருள் செய்யுங்க, பாதுகாப்பை அருள் செய்யுங்க, தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்க ஏசப்பா. கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. உமக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.